எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தீபம் பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. கார்த்திகை தீபத்தன்னைக்கு அப்பம், பொரி உருண்டை எல்லாம் செய்வோம் இல்லையா? உளுந்த வடை, பாயாசம், ஒரு வகை காய்கறிகள் எல்லாமே செய்வோம். சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வர்றவங்க ஈஸியாக செய்கிறதுக்கு ஒரு அப்பம், ரவையில் செய்யக்கூடிய ஒரு அப்பம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். இது வறுக்காத ரவை. அடுப்பில் தண்ணி வச்சுருக்கோம். அதாவது அந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி வேணும். நம்ம கை நெக வெதும்பல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கை பொறுக்கிற சூடு, அந்த அளவு இருந்தால் போதும். பச்சை தண்ணி ஊற்றி ஊற வைக்கக்கூடாது. இது முக்கியமான டிப்பு. அந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். ஒரு மிக்சியில் ஒரு கப் அளவுக்கு சுகர் பவுடர், ஒரு கப் அளவுக்கு மைதா ரெண்டும் எடுத்துக்கிறோம். இதோட ரெண்டு ஏலக்காய் இல்லைன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலப்பொடி போட்டாச்சு. இப்போ ரவையை திறந்து பார்க்குறோம். இன்னும் அரை மணி நேரம் ஆகலை, ஊறலை. நம்ம என்ன செய்கிறோம், அதை நல்லா பெரட்டி விடுறோம். கீழே இருக்கிற ரவை மேலே வர்ற மாதிரி நல்லா பெரட்டி விட்டு மறுபடியும் மூடி வைக்க போகிறோம். அரை மணி நேரம் ஊறணும். நடுவில் ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி மூடி வச்சிட்டோம். இப்போ மைதா, ஏலக்காய் எல்லாத்தையும் நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டோம். ஒன்று சேர கலந்து பொடிச்சாச்சு. இப்போ அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த ரவையவும் அந்த மைதா சுகர் கலவையோடு சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா சுகர் வந்து ஊற வச்ச ரவையோடு சேர்ந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சதுக்கப்புறம் இந்த பதத்தில் இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இதை மிக்சியை வேறு கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். அதனால் இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் சரியாக வரும். மிக்சியை கழுவி இதோட தண்ணியை சேர்த்துட்டு ஒரு கால் மணி நேரம் இதை மூடி ஊற வைக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கோம். அந்த எண்ணெயோட கொஞ்சம் போல் நெய் விட்டு நம்ம இந்த அப்பத்தை பொரித்து எடுத்தோம்னா நெய்யில் செய்த மாதிரி நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். நெய் விட வேண்டாம்னு நினைக்கிறவங்க அந்த மாவில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. எண்ணெயில் மட்டும் சுட்டால் போதும்னு, அதாவது ஹெல்த் வைஸ் எங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியும் கழுவி தண்ணி ஊற்றிட்டோம். நல்லா அப்பம் நம்ம எப்பவும் ஊற்றுறதுக்கு எப்படி பதம் இருக்குமோ அந்த மாதிரி பதத்தில் வச்சுட்டு ஒரு ஏந்தல் கரண்டியை அடுப்பில் வச்சு ரொம்ப தீ எரியக்கூடாது. இப்போ பாருங்கள், ஊற்றின உடனே நல்லா மேலே உப்பிக்கிட்டு மேலே வந்துருச்சு. நம்ம சோடா போடலை, புளி ரொம்ப நேரம் புளிக்க வைக்கலை, ஒரு காமன் நேரம்தான் நம்ம வச்சுருக்கோம். இப் ஓரமெல்லாம் நல்லா ப்ரௌன் கலர்லேயும் நடுவில் நல்லா கோல்டன் கலர்லேயும் சூப்பரான ரவை அப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வேலைக்கு போயிட்டு வரவங்க பிகினர்ஸுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பமும் செஞ்சோம், ஒரு பிரசாதம் செய்து வச்ச திருப்தியும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா அழகான நாவிற்கு சுவையான நம்ம அப்பம் செய்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.